வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசுவாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, குலதெய்வ பிரணிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத தனுசு ராசி கோச்சார மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இது எப்படி நீங்கள் வந்து கோச்சார பலன்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாம் எப்படி ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஒரு மனிதன் பிறக்கும்போது பார்த்திங்கனாக்கா ராசி, அதாவது பார்த்திங்கன்னா ராசி சாரி அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம், டைம் வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு ஜனனகால ஜாதகத்தை அமைச்சு ரா ராசி கட்டி நவாம்சம் கட்டி அமைச்சு நம்ம ஜாதகம் கட்டி இப்போ பலன் பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த துலாம், அதாவது பார்த்திங்கனாக்கா தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கனாக்கா இது தாங்க கோச்சார வரைபடம். தனுசு ராசி கோ அதாவது ஜூன் மாதத்துக்கு ஜூன் மாதத்தில் உள்ள தனுசு ராசி நேயர்களுக்கு இது தாங்க வரைபடம், ஜோதிடம், சாதகம். ஜாதகம் இதுதான் அவங்களுக்கு தான் பலன். இதை வச்சு தான் நம்ம வந்து மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனாக நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? இதுதான் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்ஸு, இதை நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ தனுசு ராசி நேயர்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், செயல்பாடு, அவங்க அமைப்புகள் எப்படி இருக்கும்னு பார்த்து சுருக்கமாக எவ்வளவோ இருக்குது ஒவ்வொரு ராசிக்கு நம்ம வந்து லைட்டாக சொல்லிட்டு வரேன். ஓகேங்களா? அவங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே அதாவது பார்த்தீங்கன்னா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சிருவாங்க. ஓகேங்களா? எப்பயுமே ஒரு தெ தெய்வம் ஆற்றல், தெய்வம் எண்ணம் இருக்குதான்னு கேட்டாக்கா தெய்வ எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஒரு வா அமைப்பாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு குறிக்கோள் இல்லாமல் தான் வாழ்க்கை தொடங்கும். என்றைக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு குறிக்கோள் வைக்கிறாங்களோ அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அவங்களோட வாழ்க்கை பாயிண்டப்போ அவங்களுக்கு தொடங்கி ரன் ஆகும். ஓகேங்களா? அங்கே என்றைக்கு குறிக்கோள் வச்சு இல்லாமல் இருக்கிறாங்களோ அத்தனை அத்தனை பேர் அவங்க மேலே ஏறி போயிட்டு இருப்பாங்க. என்றைக்கு அவங்க குறிக்கோள் வைக்க வைக்கிறாங்களோ அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களை அவங்களை ஜெயிக்கவே முடியாது. ஏதோ ஒரு தெ தெய்வ, அதாவது இயற்கையாகவும் தெய்வ அனுகிரகம் உடைய ஆளாக தான் இருப்பாங்க தனுசு ராசினர்கள்லாம். ஓகேங்களா? அப்போ எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா குறி வச்சு தாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஓகே, ஆரம்பத்தில் குறி இருக்க குறிக்கோள் இருக்காது. அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா விட்டு பின்னுவாங்க. ஓகேங்களா? அப்போ தேவைக்கேற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வேகத்தை செலுத்துவாங்க. அவங்க தேவைன்னா நல்ல எஃபர்ட் போடுவாங்க. தேவையில்லைன்னா ஆ ஆ அப்படி லெவலாக ஓட்டுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் அதாவது வில்லு போல் வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய தன்மை அவங்ககிட்ட காணலாம். ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாம், சுருக்கம் போதும். ஓகேங்களா? Right, okay. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதுக்கு யாருங்க அதிபதி தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு தாங்க அதிபதி. ஓகேங்களா? அப்போ ஒன்று கூடையவன் நாலு கூடையவன் அவர் தான். அப்போ ஒன்று கூடையவன் தனுசு குரு, நாலு கூடி மீன குரு. அப்போ இதில் எங்கே போயிட்டாங்க? ஆறாம் இடத்துக்கு போயிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் சர்ச்சைக்குரியது. ஆறாம் இடத்துல இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு நாலு கிரகம் அங்கே பயணிக்குது. ஓகேங்களா? Right, okay. அப்போ என்னென்ன கிரகம் பயணிக்கு பார்த்துடலாமா, என்னென்ன பாபா கிரகம் பயணி பார்த்துடலாமா? அப்படி பார்த்துட்டு ஒரு அதுக்கு ஒரு பலன் அப்படி போ அப்படி ஓட்டி கேட்டு சொல்லிடுவோம். ஓகேங்களா? ஓட்டி கேட்டு கரெக்டாக தான் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஒன்று கூடையவன் நாலு கூடையவன் குரு பகவான். அப்போ ஓகேங்களா? அப்போ ஒன்று கூடையவன் தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஆட்சி பெற்ற ரிஷப சுக்கிரனோட ஒம்பது கூடையவன் சூரியனால் அஸ்தங்கம் பெற்ற அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஆறாம் இடத்த வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்று கூடிய நாலு கூடியவன் குரு பகவான் அதாவது பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து இன்னொரு கிரகம் யாருங்க? புதன் பகவான். ஏழு கூடையவன் பத்து கூடையவன். ஓகேங்களா? அப்போ அந்த ஏழு கூடை பத்து கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கூடை தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ரிஷபத்துலேயும், பத்து கூடை தன் ஸ்தானத்துக்கு ஒம்போதுலேயும், ராசிக்கு ஆறில் ரிஷபத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அங்கே சூரியன் இருக்கார் இல்லைங்களா? சூரியனோட அதாவது புதன் பகவான் அஸ்தங்கம் ஆகலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கூடையவன் பதினொன்று கூடையவன் சுக்கிர பகவான் அதே இடத்துல இருக்கார். எங்கே? ரிஷபத்து சொந்த வீட்லேயே இருக்கார். சொந்த வீட்லேயே சூரியனோட பாக்கியாதிபதியோட அஸ்தங்கம் பெறுறார். ஓகேங்களா? நான் அந்த பலனை சொல்கிறேன், அது அர்த்தம் சொல்கிறேன். ஓகேங்களா? Right, okay. இதுதான். அதாவது ஒம்பது கூடையும் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு பத்தில் ராசிக்கு ஆறில் இருக்கார். சரிங்களா? சரி, ரைட். அப்போ இதுக்கு என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, நாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் பாக்கியாதிபதி தன் சாணத்துக்கு ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா தன் சாணம் நாலில் பத்தில் ஒம்பது ஆறில் மறையிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஆறில் மறையும் போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன ஒன்று நாலு மறைஞ்சிருச்சு, பதினொன்று ஆறும் ஆட்சி பெற்றுருச்சு, பதினொன்று அங்கே மறைஞ்சிருச்சு, கணக்கு தான். அப்போ ஏழும் பத்து அங்கே மறைஞ்சிருச்சு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம எப்படி இருக்கணுங்க? அப்போ ஒன்று மூணு நாலு ஒம்பது பத்து, அதை ஒன்றுங்க சொல்லக்கூடிய நீங்கள் நாலுங்க சொல்கிறது சுகஸ்தானம். அப்போ பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பழுது பார்க்குறது, அது அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த காலகட்டம் திருட்டு போகிறது, ஒரு ப நம்ம இந்த காலகட்டங்களில் எதை கம்மி விலை கிடைக்குதுன்னு சொல்லி செகண்டில் ஒரு திருட்டு வண்டி நம்ம வாங்கிடுறது, தெரியாமல் வாங்கிடுவோம், இல்லை தெரிஞ்சே வாங்குவோம், துணிஞ்சு துணிச்சல் கொடுத்துருவோம். இந்த நேரத்தில் நான் சிக்கணும்ல நம்ம அது துணிச்சல் கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி கொடுத்து மா நம்ம மாட்டிக்கிறது, அது மூலிமா நம்ம விரயங்களை பண்ணுறது, இல்லை நம்ம தாயாருக்கு உடல்நிலை செலவு பண்ணுறது, இல்லை நம்ம நம்ம உடம்புக்கு சரி பண்ணுறது, இந்த மாதிரி நேர நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மனோநல டாக்டர்கிட்ட போகக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு கொடுத்துரும். ஆல்ரெடி பிரச்சனை இருப்பாங்க, இந்த பிரச்சனை ஓவராகி மனோநல டாக்டர்கிட்ட அவங்க போகக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துரும். ஓகேங்களா? அந்த மாதிரி டாக்டர் கொடுக்குமான்னு கேட்டாங்க, இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். வீடு வண்டி வாகனம் கொஞ்சம் உஷாராக கவனமாக பார்க்கணும். அந்த அதை அந்த வீடு வண்டி வாகனம் அதை வாங்கணும்னு பார்த்து செ பழசாக வாங்கணும், பார்த்து உஷாராக வாங்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஒரு பலனை கொடுக்குமானா கொஞ்சம் நிதானத்தை கொடுக்கும். இந்த வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம் யார் கையெழுத்து போடுறது ஜாமீன் போய் நின்றாதீங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்தபடி யார் இருக்கிறா? அப்போ அஞ்சு கூடையவன் பன்னெண்டு கூடையவன், அவர் வந்து அது தனி சப்ஜெக்ட்டு. அப்போ அஞ்சு கோடி பன்னெண்டு கோடி பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கோடி ஆட்சி பெற்றிருக்காரு. அஞ்சு கோடி யார் இந்த ராசிக்கு? ஓகேங்களா? மேஷ செவா. ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு கோடி வந்து ரிஷ ரிஷப இது விருச்ச விருச்சிக செவா. அப்போ பன்னெண்டு கோடி பார்த்தீங்கன்னா விருச்சிக செவா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு அஞ்சில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ஆட்சி பெறுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அடுத்து என்ன பலன் சொல்லலாம் நம்ம?
ஓகேங்களா? அப்போ ஓ என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குழந்தைங்களோட அமைப்பு நல்லாயிருக்கும். அப்போ கேதோட சாரத்தில் போயிட்டுருக்கார். அப்போ புதுசாக கன்சீவ் ஆகிறது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆல்ரெடி குழந்தைங்க இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நெருப்பு இந்த கரண்ட் விஷயத்தை கொஞ்சம் உஷாராக வச்சுருந்தா போதும். ஓகேங்களா? மற்றபடி எந்த பயப்பட தேவையில்ல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடம், மாந்திரிகம், விளையாட்டுத்துறை, அரசியல் துறை, அரசாங்க து துறப்பில் இருக்கிறவங்க பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இல்லைங்க, நல்லாவே இருக்குது, நல்லா போய்க்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கவனம் தேவை, அவ்வளோதான். வீண் பழி சொல்லி வரும், அது கூட கவனமாக இருங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வெளியூர், வெளி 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 மாவட்டம், வெளி மாநிலத்தில் இப்படி பயணிக்க அந்த மாதிரி துறையில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பய பயத்தும் பயம் தேவையில்ல, தைரியமாக நீங்கள் அடிச்சு விடலாம். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்லா நல்லா இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் இருந்து இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து நம்ம அணுகுனோம்னாக்கா பலன் சே சேர்த்து கொடுக்கும், இல்லை கொஞ்சம் தடைப்பட்டு கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி. Okay, right. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கூடையும் மூணு கூடையும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூடையும் மூணு கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடை தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு மூணில் கும்பத்தில் அவ ஆட்சி பெறார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட செயல்திறன் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வேக எஃபோர்ட் கொடுப்பீங்க. ஓகேங்களா? அப்போ மூணு கோடி நாலு கோடி அதிகப்படியாக வண்டியில் சிறு பையனோட தூ வண்டி வாகனத்தில் அதிகமாக பயணிப்பீங்க, தாயாரோட அதிகமாக பயணிப்பீங்க. ஓகேங்களா? தாயாருக்கு சில செலவு பண்ணுவீங்க, தாயாரோட சில பயணம் சுற்று சுற்றுப்பயணம் கூட்டு போகக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அப்போ உயர்கல்வி படிக்கிறவங்க சிறப்பாக படிக்கக்கூடிய சூழ்நிலை, வீ வீடு வீடு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு மாற்றுறது, வண்டி மாற்றுறது. ஓகேங்களா? அப்போ வீடு வண்டி வாங்குறது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாபம் சம்பாதிக்கிறது. இது புரோக்கராக இருந்து நம்ம இடை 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 இடைப்பட்ட புரோக்கராக இருந்து நம்ம அந்த தொழில்காரங்களும் இந்த அமைப்பு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா அதை ஒரு பயணத்தில் வண்டி வாகனத்தை பயணிக்கிறவங்க, இந்த ப இப்போ ஒரு ப படிப்பு விஷயத்தில் இப்போ படிப்பே அந்த தொழிலாக பண்ணுறவங்க அவங்களும் தொழில்னாலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அவங்க எஃபோர்ட் நல்லாயிருக்கும். த தா தாயாரோட அவன் அரவணைப்பு இந்த காலகட்டம் நல்லா நல்லா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஒரு சில சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சூ சூழ்நிலை மாதிரி அந்த பாயிண்ட்டை பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் யாரும் ஜாமீன் போடுறது, யாரும் போய் சிக்கிறது சிக்கக்கூடாதுங்க. ஓகே, ஆறாம் தஞ்சம் பத்தலை. அப்போ அவர் பண்ணுற தொழில் உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுறாரு, கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இப்போ பிஹெச்டி படிப்பு உயர்கல்வி படிப்பு படிக்கிறீங்கன்னா அவங்களும் இந்த காலகட்டம் கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக கடனை வாங்குறதோ இல்லை யார்கிட்டையும் வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறதோ பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். பெருசாக நாம் வந்து கொடுத்துடக்கூடாது, கொடுத்து நம்ம வம்புல மாட்டிக்கூடாது. கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணும். எப்போ தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி ஊருக்குள்ள பெ பெரிய மனுஷன் இந்த மாதிரி அமைப்பில் நம்ம இருக்கிறோம். ஒரு ஒரு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு லீடர்ஷிப்பாக இருக்கிறோம், ஒரு ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறோம். ஓகேங்களா? இவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். இங்கே பாக்கியாதிபதி இங்கே ஆறுக்கு போயிட்டார். ஓகேங்களா? கிடைக்கக்கூடிய பிரச்சனை இங்கே ஆறில் போய் மறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நம்ம செயல்படணும். இல்லைன்னா செய்யாத குற்றத்துக்கு நாம் பலி பலிகடா மாறிடுவோம். இன்னும் இன்னொருத்த கரும்பு தின்ன தின்னதுக்கு நாம் கூலி கொடுக்குற மாதிரி வந்துடும்.
அதனால் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதன நிதானமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் பார்த்து உஷாராக அவங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவு வர்றது, கொஞ்சம் இந்த அந்த காலத்தில் ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறது, இதெல்லாம் வரும், பஞ்சாயத்து வைக்கிறது, இதெல்லாம் வருமானம் வரும். கல்யாணம் பு புதுசாக க திருமணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த தடைப்படக்கூடிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக கொஞ்சம் அணுகணும். ஓகேங்களா? அவள் கூட்டாக தொழில் பண்ணுறீங்களா, இந்த காலகட்டத்தில் கவனம் தேவை. இல்லை ஏமாற்றம் சந்திப்பீங்க. கூட்டுக்காக க கடன் வாங்குறீங்களா, கையெழுத்து ஆகாது, கையெழுத்து போடாதீங்க, ஜாமீன் போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வாய் வார்த்தையாக பேசி நீங்கள் வாங்குற வழியை பாருங்கள், வாங்கி ஒரு உருட்டுற வழியை பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதங்களும் சமாளிக்கக்கூடிய டாக்டர் நம்மளுக்கு கொடுத்துரும். ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறீங்க, எனி டைம் சமூகத்தில் சந்திக்கிற ஒரு தொழில் பண்ணுறீங்க. அப்போ அனைவரும் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருக்கணும். இல்லை ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அறிக்காமல் ஒரு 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 க அதாவது போலீஸ் ஸ்டேஷன் அறிக்காமல் இல்லை வந்து ஒரு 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 மருத்துவம், ஒரு ஃபைனான்ஸு, இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் ஷாப்பு, இந்த மாதிரி அரு அருகாமையில் நம்ம இருக்கிறோம்னாக்கா அவங்களும் ஒரு கூட்ட தொழில் தொழில் சார்ந்து அதெல்லாம் ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒரு நல்லாவே இருக்கும். இதெல்லாம் இல்லாத பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு வச்சு செய்யக்கூடிய திறனை கொடுத்து உஷாராக இருக்கணும். அப்போ பத்து கோடி தன் சார்ந்துக்கு ஒம்பதில் ஆறில் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா தொழிலுக்காக நீங்கள் எப்படி கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தொழில் பெருகும். தொழில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் மேம்படுத்தி கொண்டு போகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு அமையுங்க. ஓகேங்களா? பட்டப்படிப்பாக இருக்கட்டும், அதுவும் ஒரு மேல் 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 மேன்மடையும், இது மேன்மடையும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது என்ன, எல்லாம் முடிச்சாச்சு. ஓகேங்களா? Right, okay. இதுதாங்க உங்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு உண்டான தனுசு ராசிக்கு உண்டான பலனுங்க. ஓகேங்களா? இந்த பலன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு நான் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? சரி, ரைட். இன்னும் ரெண்டு பாயிண்ட் சொல்ல நினைக்கிறேன். ஆறு ஆறு கூடிய ஆட்சி பெற்றானா பதினொன்று கூடியவன், ரைட். ஆமாம், பதினொன்று கூடியவன் பதினொன்றுக்கு எட்டு எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார் இல்லைங்களா, ஆறுக்கு வந்துட்டார். அப்போ மூத்த சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் முன்னே போய் நின்றக்கூடாது, நண்பர்கள் போய் முன்னே நின்றக்கூடாது. இரண்டாம் திருமணம் இந்த காலகட்டங்களில் வச்சிக்கூடாது. இரண்டாம் திருமணம் பண்ணவங்கள்ட்ட இரண்டாம் திருமணம் ஆல்ரெடி பண்ணவங்களா இருந்தாக்கா இப்போ கருத்து ஒரு சண்டைக்கு வருதுனாக்கா உடனே ஆஃப் பண்ணி சமாதானத்து போயிடணும். ஓகேங்களா? அது நல்லா நம்ம மெயினாக பார்த்து மெயினான பாயிண்ட் சொல்லாமல் விட்டேன். ரைட்டு, கவனிச்சுலாம் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதை நீங்கள் பா பார்த்து பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் அதிபதி கொஞ்சம் வீக்காக இருக்கார். அப்போ ஆட் ஆட்கள் நம்பி பண்ணுறது, கொடுத்தல் வாங்கி நம்பி பண்ணுறது, அந்த அனைத்து கவனம் தேவைங்க. வளர்ப்பு தாய் தாய் மாமன் இந்த உறவில் அனைத்தும் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னொருத்தர் மூலியம் லாபம் பெறதுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. நம்ம ஆசைக்கு கொஞ்சம் இந்த இந்த எட்டு இந்த மாதங்களும் கொஞ்சம் வேலி போட்டு கொஞ்சம் இழுத்து பிடிச்சி வைக்கணும். ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, இதுதான் பலன். ஓகேங்களா? அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு உண்டான ஜூன் மாதம் உண்டான தனுசு ராசிக்கு உண்டான பலன் இதுதான். ஓகேங்களா? Right, okay. இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலுக்கு கராத்தா முனியப்பசாமி திருக்கோயில் சேனலுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவு கொடுங்க, ஒரு வலுப்படுத்தி கொடுங்க.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி வலுப்படுத்துங்க. ஓகேங்களா? ரைட். நம்ம ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் குமரம் மெயின் ரோட்டில், குமராபாளையம் மெயின் ரோட்டில் களியனூர் இடத்துல தான் நம்ம ஆலயம் இருக்குது. வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை தான் நம்ம கோயில் இயங்கிட்டு இருக்குது. இங்கே எப்பயும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பக்கத்துலையும் சரி, ஊர் மக்களும் சரி, நம்ம வந்து சிறப்பான அன்னதானங்கள்லாம் நம்ம போட்டுட்ருக்கிறோம். ஓகேங்களா? வரக்கூடிய பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து உண்டு வாங்கி ரெஸ்ட் எடுத்து ஓய்வு எடுத்து தான் போவாங்க. அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம அதில் நல்லா ஆத்ம திருப்தி நம்ம அடையிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் பல வண்ணமாக நம்ம பல பிரச்சனைக்கு நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, இப்போ சோழி பிரச்சனை பார்க்குறாங்க. நம்ம குறிச்சி வாக்கு சித்தர் குறிச்சி அவர் சிறப்பாக ப பலனை பார்த்து அதுலேயும் சொல்கிறாரு. அதில் ஏகப்பட்ட பேர் அவர்கிட்ட அணுகி நல்ல நல்ல பலன், அது எந்த ஒரு பின்னி சூனி செய்வன கூட எதுவாக இருந்தாலும் அவர் தீர்வு சொல்கிறாரு. நம்ம வாக்கு சித்தர் கிருஷ்ணன் அவர் பார்த்து நம்ம நம்பர் அதில் கொடுத்துருக்கோம், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது நான் இப்போ நம்பர் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் சிறப்பாக நீங்கள் பலனை பார்த்துக்கலாம். அப்படி எப்படி சொல்லுவார், சிறப்பாக பரிகாரத்தோடு நிலை நிலைப்பாடு சிறப்பாக சொல்லுவார். அதே மாதிரி நாமளும் ஜோதிட ரீதியாக, கோச்சார ரீதியாக, பிரபஞ்சத்தை மூலியமாக நாமளும் எது எது எந்தெந்த பிரச்சனைக்கு என்னென்ன தீர்வுன்னு நாம் சிறப்பாக சொல்கிறோம். நாம் அது அப்படி அப்படி நடக்குது, அப்படி தீர்வுன்னு சிறப்பாக நிறைய பேர் பலன் அடைகிறாங்க நம்மக்கிட்ட. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஜனனகால ஜாதகத்துக்கு சொல்லி நம்ம இப்போ கோச்சாரத்தை பலன் வச்சு இவ்வளோ சொல்கிறோம். பொது பலனா ஜனனகால ஜாதகம் எவ்வளோ சொல்லுவோம். ஓகேங்களா? பிரபஞ்சம் வழி விட்டுதுன்னா உங்களுக்கு எல்லாம் அள்ளி கொட்டும் நம்மக்கிட்ட. ஓகேங்களா? வழி விடலைன்னா மத்திய நிலையில தான் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அது நீங்கள் பண்ணுற போன நீங்கள் அணுகு டைமும் நேரம் ஓரை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? Right, okay. சரி சரி நிலை இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே நம்மளோட நம்ம ஆலயத்தை பார்த்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட சாமி வந்து வேண்டுதல்னு வச்சாங்கன்னா சிறப்பாக அப்படியே அவங்களோட கோரிக்கை நிறைவேற்றுறது நம்ம சாமி ஸ்பீடுங்க. ஓகேங்களா? நம்ம தெய்வ கராத்தே முனியப்பனா இப்போ பெரியண்டி சம்மனாக இருக்கட்டும், நம்ம வீரசக்தி நாகம்மாவாக இருக்கட்டும், நம்ம சமயபுரத்து மாரியம்மனாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்பீடுங்க. ஓகேங்களா? அப்படி வேண்டுதலை பார்த்து இங்கே வந்து மெத்தாலம் மொரசா அது நிறைய நம்ம வேண்டுதல் வேலு எல்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க கோயிலுக்கு. போ போர் மூலம் தான் நிறைய நிறைய நம்ம கோயிலுக்கு சேர்ந்துருக்குது. ஓகேங்களா? நீங்களும் வேண்டிக்கிங்க. நடந்ததுன்னா நம்ம ஆலயத்துக்கு வாங்க, சிறப்பாக வந்து பயணிங்க, சிறப்பான பலனை அடையுங்க. ஓகேங்களா? சரி, இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னு நம்பி உங்களது விடை விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.